இந்தியாவுல ஒரு புதிய சட்டத்தை நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொண்டு வர போறாங்க. இந்த சட்டத்தினால சாமானிய மக்களுக்கு பேர் ஆபத்து நடக்க போகுதுன்னு இப்ப தகவல் வெளியாயிருக்கு. ஹிந்து பத்திரிகையிலிருந்து கிட்டத்தட்ட ஆங்கில பத்திரிகை எல்லாமே தலைப்பு செய்தியாக இந்த செய்தி தான் பரபரப்பா போயிட்டு இருக்கு. நேரடியாக உச்ச நீதிமன்றம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொண்டு வந்த சட்டத்தை எச்சரித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சட்டம் என்ன, அதனுடைய புது விதிமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறத முழு விவரமா இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னாத். அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க செல்வோம். அதாவது நிதித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதியில பல்வேறு பல்வேறு திருத்தமான சட்டங்கள்லாம் கொண்டுட்டு வரதை நம்ம இப்ப அண்மையில பார்த்துட்டு இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி என்ன சட்டம் கொண்டு வந்தாங்க? இந்த நகைக்கடன்ல பல ரூல்ஸை கொண்டு வந்து சிறு குறு வியாபாரிகள், விவசாயிகள், அடித்தட்டு மக்கள்லாம் நகையை போய் அடகு வைக்கும் போது அந்த நகையை திருப்பி மீட்டுக்கவே முடியாத அளவுக்கு அந்த வட்டியிலேயாகட்டும் அந்த நகையை அடகு வைக்கிறதுல புது புது ரூல்ஸ் எல்லாம் போட்டு வந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அதை எதிர்த்து MP Venkatesan அவர்கள் குரல் கொடுத்தாரு. அதை நாங்க பின் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டாங்க. இப்ப என்ன சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க? இதுவும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயக மக்களுக்கே ஆபத்தா மாறப்போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படி என்ன சட்டம் கொண்டு வந்தாங்க? உச்சநீதிமன்றம் இதை நேரடியாகவே எச்சரிக்கை பண்ணியிருக்கிறாங்க, இதை நீங்க இந்த சட்டத்தை கொண்டு வரக்கூடாது. ஆனா இந்த சட்டத்தை நாங்க ஏப்ரல் 1, 2026 அமல்படுத்த போறோம் அப்படிங்கிறாங்க. அமல்படுத்தினா என்னென்ன ஆபத்துகள் வரும் அப்படிங்கிறத பின்னாடி பார்க்கலாம். அப்படி என்னடா சட்டம் அப்படிங்கிறத நம்ம முன்னாடி பார்க்கலாம். அதாவது Income Tax Bill 2025 அப்படிங்கிற ஒரு சட்டத்தை தான் கொண்டு வர போறாங்க. ஏற்கனவே Income Tax Bill 1961 இருக்கு. அதாவது 1961லயும் என்ன சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க, எந்த ஆர்டிகிள் படி கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா செக்ஷன் 13A படி இந்த சட்டம் வந்து ஏற்கனவே நடைமுறையில் இருக்கு. அதனுடைய சாராம்சம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது அதனுடைய சாராம்சம் என்னன்னா, இப்போ ஐடி டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு அதிகாரிகள் உங்க வீட்டுக்கு ரைடு வராங்க. ரைடு வரும் பொழுது இந்த பெட்டியை திறந்து காமிங்க, அந்த லாக்கரை திறந்து காமிங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ரைடு வரதுக்கு முன்னாடியே சம்மன் கொடுப்பாங்க. நீங்க வந்து முறைகேடா ஏதோ பணம் பரிவர்த்தனை பண்ணியிருக்கிறீங்க, இல்லை ஏதோ கருப்பு மணியை வெள்ளை மணியை மாற்றி இருக்கிறீங்க, இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சம்மன் அனுப்புவாங்க. இப்படி சம்மன் அனுப்பும் பொழுது அதை ஏற்றுக்கொண்டு யார் வீட்டுக்கு ரைடு போகிறோமோ அங்கே அதிகாரிகள் போவாங்க. இந்த இதெல்லாம் திறந்து காட்ட சொல்லுவாங்க. அப்படி திறந்து காட்டாம நம்ம அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொன்னோம்னா அவங்க அதை உடைக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குன்னு ஏற்கனவே இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டம் சொல்லியிருக்கு. அந்த சட்டத்துப்படி தான் இத்தனை நாளா நடந்துட்டு இருந்தாங்க. அது ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டம். இந்த சட்டத்தை திருத்தி Income Tax Bill 2025 அப்படின்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுல என்ன புது புது ரூல்ஸ் எல்லாம் அமல்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோமே ஆனால், இப்ப இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள் உங்க வீட்டுக்கு வராங்க அப்படிங்கின்ற பொழுது தனிநபருடைய விஷயங்கள்ல தலையிடுற மாதிரி நீங்க விர்ச்சுவல் டிஜிட்டல் ஸ்பேஸ், அதாவது இது எல்லாத்தையுமே ஆக்சஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு புது சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதுல வந்து இமெயில திறந்து பார்க்கலாமா, எந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம், ஃபேஸ்புக்காக இருக்கலாம், ட்விட்டராக இருக்கலாம், இன்ஸ்டாகிராமாக இருக்கலாம், யூடியூபாக இருக்கலாம், இந்த மாதிரி டெலகிராமாக இருக்கலாம், எந்த சோசியல் மீடியாவையும் திறந்து பார்க்கறதுக்கான அதிகாரம், உரிமை அங்கே வரக்கூடிய ரைட் அதிகாரிகளுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஆன்லைன்ல இன்வெஸ்ட் பண்ற அக்கௌண்டாக இருக்கட்டும், ட்ரேடிங் அக்கௌண்டா இருக்கட்டும், பேங்க் அக்கௌண்டா இருக்கட்டும், அதுக்கப்புறம் எனி அதர் வெப்சைட். இப்போ ஒரு கம்பெனி நடத்துறேன் அப்படிங்கிறவனா நான் என்கிட்ட வெப்சைட் இருக்கும், நிறைய அக்கௌண்ட்ஸ் இருக்கும், அதெல்லாமே திறந்து பார்க்கறதுக்கான அதிகாரம் இருக்கு. இப்போ என்னோட கம்பெனி டேட்டாஸ்லாம் நான் எதில் ஸ்டோர் பண்ணிப்பேன், கிளவுட் சர்வரில் ஸ்டோர் பண்ணியிருப்பேன், அதையும் திறந்து பார்ப்பதற்கு அதிகாரிகளுக்கு அதிகாரம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் டிஜிட்டல் அப்ளிகன்ட் பிளாட்ஃபார்ம்ஸ், ஒட்டு மொத்தமாக டிஜிட்டல் முறையில் என்னென்ன இருக்கோ அத்தனையும் திறந்து பார்ப்பதற்கான அதிகாரம் இருக்குன்னு ஒரு புதிய ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி வழக்கமா என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா பேங்க் அக்கௌண்ட்டை பார்ப்பாங்க. ஏன்னா அதுதான் பிளாக் மணியா ஒயிட் மணியா ஒரு சிலர் மாத்திருப்பாங்க, பலர் மாத்திட்டு இருந்திருப்பாங்க. அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக ஐடி டிபார்ட்மெண்ட்லேருந்து வரக்கூடிய அதிகாரிகள் அதெல்லாம் செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சட்ட விரோதமாக ஏதேனும் இமெயில் பண்ணியிருந்தாங்கன்னா அதெல்லாம் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிட்டு தான் அவங்க மேலே கேஸ் ஃபைல் பண்ணி அவங்களை குற்றம் சாட்டப்பட்டு தண்டனை கொடுப்பாங்க. ஆனா இப்ப கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டமானது தனிநபருடைய உரிமைகளை மீற, பிரைவசி, தனிநபருடைய அந்த பிரைவசியை மீறுற மாதிரி எல்லா டிஜிட்டல் பிளாட்ஃபார்மையும் பார்க்க போறாங்க. எல்லாத்தையுமே ஃபினான்சியல் வைஸ் என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிற முறைகேடெல்லாம் கண்டுபிடிக்க போறாங்க. இதனால கூடிய சீக்கிரம் கருப்பு மணி நம்ம நாட்டுல ஒளியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. சரி, இந்த கருப்பு மணியெல்லாம் ஒழிக்கிறதுக்காக தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிளாக் மணியை ஒழிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான சட்டங்கள்லாம் கொண்டு வரோம் அப்படின்னு மத்திய அரசாங்க தரப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுல ஒரு விஷயம் முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் இருக்கு. என்னன்னா, ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கருப்பு மணியுமே நாங்க ஒழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்குதான் 500 ரூபா 1000 ரூபா நோட்டெல்லாம் ஒழிச்சாங்க. ஆனா இப்ப அது கேள்விக்குறியாக தான் இருக்கு. இந்தியாவில் எல்லா கருப்பு மணியும் ஒளிஞ்சிருச்சா, இந்தியாவில் மிகப்பெரிய முக்கிய பணக்காரர்களுடைய கருப்பு மணியெல்லாம் ஒழிச்சிட்டாங்களா அப்படிங்கிறதே கேள்விக்குறியாக இருக்கு. 1000 ரூபாய் 500 ரூபாயில ஒழியாததுதான் இப்ப 2000 ரூபாய் கொண்டு வந்திருக்காங்க. அதுலயும் எவ்வளவு கருப்பு மணி போயிட்டு இருக்கு. இதுக்கு எடுத்துக்காட்டா நீதித்துறையிலேயே நடந்த நீதிபதி வர்மா கேஸே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டா வச்சுக்கலாம். ஆனா இவங்க இப்ப சொல்லக்கூடிய இந்த சட்டம் வந்து இந்தியாவுக்கே பேர் ஆபத்தா அமைய போகுது. ஏன்னா ஒரு தனிநபருடைய பிரைவசியை பார்க்கும்போது ஒரு சிலருக்கு என்னென்னமோ டீல்ஸ் இருக்கும், அதெல்லாம் அவங்க தெரிஞ்சு கொண்டு இவங்களை டார்கெட் பண்ணிட்டாங்க, அவங்கள முடக்கணும்னு டார்கெட் பண்ணிட்டாங்கன்னா அப்படி மாறிடும் அப்படிங்கிற மாதிரி விஷயம் சொல்லிடுறாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டா ஒரு படத்திலிருந்து ஒரு கதை நம்ம உதாரணமா பார்க்கலாம். என்னன்னா, ஃபினான்சியல் லீட்ஸ்லாம் கவனிக்கிற மாதிரி ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க ஒரு அதிகாரிக்கு. போலீஸ்காரர் வந்து ஒரு அதிகாரிக்கு அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க. அந்த அதிகாரி என்ன பண்றாரு, இங்க அமைச்சர்கள் யார் யாருக்கிட்டலாம் ஃபினான்சியல் ரீதியா என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்குன்னு ஃபோன் மூலமா ஒட்டு கேட்கறது, அவங்களுடைய டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் மூலமா ஃபாலோ பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கிறாரு. இவருக்கு தெரிய வருது இங்கிருந்து இவ்வளவு பணமாற்றம் செய்யப்படுறாங்க அப்படின்னு. ஆனா இப்படி ஒட்டு கேட்கக்கூடிய அதிகாரியே கடைசியா இறுதி என்ன மாறிடுறாரு, இவரே ஒரு குற்றவாளியா மாறிடுறாரு. இங்கிருந்து இங்க போதா அப்ப அந்த பணத்தை நம்ம இங்க வர வைக்கலாம்ங்கிற மாதிரி இவரே ஒரு குற்றவாளியா மாதிரி மாட்டிக்கிட்டாரு. அப்படி இவங்களும் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் எல்லாத்தையும் நாங்க அக்சஸ் பண்றதுக்கு உரிமை கொடுக்க போறோம் அப்படின்னு சொன்னா குற்றவாளியா மாறுறதுக்கான வாய்ப்பை இவங்களே ஏற்படுத்தி கொடுக்கிற மாதிரி தான் இருக்குன்னு இப்ப மக்கள் மத்தியில ஒரு சந்தேகம் இருக்கு. அதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. ஆனா அதானி அம்பானி மாதிரியான மிகப்பெரிய பணக்காரர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை ஒழிச்சிட்டாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறியாகத்தான் இருக்கு. இதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன். ஏன்னா அதானி வந்து சாங்கி சிமெண்ட்ஸ் வந்து இன்னொரு கம்பெனி வந்து வாங்குறதா இருந்தாங்க. அந்த கம்பெனி மேல ஐடி ரைடுலாம் போய் அந்த கம்பெனி வந்து பின்னாடி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அதானியோடைய அம்புஜன் சிமெண்ட்ஸே சாங்கி சிமெண்ட்ஸையும் வாங்கிட்டாங்க இப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷயம் சொல்லப்படுது. இது ஏன்னா IT department வந்து தனிநபர் விஷயங்கள் எல்லாம் பார்த்து கண்டுபிடிச்சாங்கன்னா இந்த மாதிரியான விவகாரங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம். சரியா? இதனால இதை தான் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நீங்க எப்படி தனிநபர் பிரைவேசியில ஈடுபடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி கேட்டு எச்சரித்திருக்கிறாங்க. இதனால டேட்டா ஹார்வெஸ்டிங் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது தகவல்கள் திருடப்படும் அப்படின்னு வெளிப்படையா எச்சரித்திருக்கிறார்கள். ஏன் அப்படி தகவல் திருடப்படும் அப்படின்னு சொல்ல போறாங்களாம், பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஃபினான்சியலா பல விஷயங்களை வாய் வார்த்தையை பேச முடியாததெல்லாம் இமெயில் மூலமா போடுவாங்க. இப்படி போடுகின்ற பொழுது இமெயில் மூலமா இவ்வளவு குறிப்பிட்ட தொகை அங்க போறதும் அங்கிருந்து இங்க வர்றதும் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும். இதை வந்து ஆய்வு செய்யக்கூடிய IT department அதிகாரிகள் இவங்களை முடக்கணும்னு டார்கெட் வச்சுட்டாங்கன்னா இந்த முறைகேடு அப்படி நடந்திருக்கு அப்படின்னு இன்செர்ட் பண்ணிடுவாங்களாம். ஏற்கனவே ஒரு சாஃப்ட்வேரை இந்தியா வாங்கினதை ஒரு சில காலங்கள ஒரு வழக்கு போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா இமெயில இவங்களே இன்செர்ட் பண்ற மாதிரி அந்த மாதிரி சாஃப்ட்வேரு இப்ப டிஜிட்டல் யுகத்துல எவ்வளோ இதை ஹேக் பண்ணி அவங்களுக்கு சாதகமா மாத்திக்கிறாங்க. அந்த மாதிரி இது நடந்துரும் அப்படின்னு பல்வேறு தரப்பட்ட கேள்விகள் இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, இடதுசாரி அமைப்புகள்லாம் இருக்கு, பெரிய எழுத்தாளர்கள்லாம் இருக்காங்க, வழக்கறிஞர்கள்லாம் இருக்காங்க. அரசாங்கத்தை எதிர்த்து அவங்க போடக்கூடிய சட்டங்கள்லாம் செல்லாது அப்படி இப்படின்னு எதிர்த்து பல விஷயங்களை எழுதுவாங்க, மீடியாவில் பேசுவாங்க. அவங்களுக்கெல்லாம் IT department வந்து டார்கெட் வச்சிருச்சு அப்படின்னா அவங்களையும் சுத்தமா முடக்கிரும். அவங்கள இந்த மாதிரி ஏதேனும் முறைகேடா ஒரு ஏதோ வழக்குல சிக்கி அவங்களையும் உள்ள தள்ளிடுவாங்க. இந்த மாதிரி பல்வேறு தரப்பட்ட கேள்விகள் வந்து இந்த சட்டத்தை கொண்டு வர்றதுனால மக்கள் மத்தியில எழும்பியிருக்கு. இப்படி பலதரப்பட்ட கேள்விகள்லாம் இருக்கு. ஆனா இது நாள் வரைக்கும் இந்தியாவிலேயே மிகப்பெரிய பணக்காரர்களாக இருக்கக்கூடிய அம்பானி, அதானி மீதெல்லாம் ஏதோ நடவடிக்கை எடுத்தாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்கு. ஏன்னா நிலக்கரி ஏற்றுமதி, இறக்குமதி, சென்செக்ஸ்ல ஊழல் இதெல்லாம் தொடர்ந்து நடந்துட்டு வருது. ஆனா அவங்க மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல? அவங்க கிட்ட இருக்கக்கூடிய கருப்பு பணத்துல ஏன் இன்னும் ஒழிக்கல? ஏன் இந்த மத்திய அரசாங்கம் ஒரு சிலருக்கு ஆதரவாகவும் ஒரு சிலருக்கு எதிர்ப்பாகவும் நடக்குதுன்னு இப்படி எதிர்கட்சிகள் வந்து தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இப்படி கேள்வி எழுப்புகிற நிலையிலேயே புதுசு புதுசா சட்டம் கொண்டு வராங்க. இதெல்லாம் மக்கள் மத்தியில வந்து ஏற்புடையதா இல்லை அப்படிங்கிறது தான் மக்கள் சொல்லக்கூடிய கருத்தா இருக்கு. சரி, உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தோம்னா, ஆர்டிக்கல் 21 படி உச்ச நீதிமன்றம் நேரடியாக எச்சரித்திருந்தாங்க இல்லையா? ஆர்டிக்கல் 23 படி தனிநபருடைய பிரைவசியில எப்படி நீங்க ஈடுபடலாம், அதுவும் லீகாலிட்டி இல்லாம நெசசிட்டி இல்லாம எப்படி நீங்க அதில் ஈடுபடலாம், நீங்க ஒரு டார்கெட் வச்சிட்டீங்கன்னா அதை அவங்கள முடக்கும் விதமாகத்தான் இதை பார்க்கப்படுகிறதுன்னு உச்ச நீதிமன்றம் நேரடியாக எச்சரித்திருக்கிறார்கள். இதை வந்து பல எதிர்க்கட்சி தலைவர்கள் வந்து இது ஆப்போஸ் தான் பண்றாங்க. இதை வந்து வரவேற்கல, இதை எதிர்த்து தான் பல குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே நகை கடன் சார்ந்து பல விதிமுறைகளை போட்டிருந்தாங்க. அதை எதிர்த்தனால அதை வந்து அவங்க தள்ளுபடி செஞ்சு பின்வாங்கிக்கிட்டாங்க. இதையும் எதிர்கட்சிகள் தொடர்ந்து வந்து குற்றம் சாட்டுறதுனால இதையும் அவங்க பின் வாங்குவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தா பல்வேறு ஆபத்துகள் இருக்கிறதா எதிர்கட்சிகள் வந்து குற்றம் சாட்டிட்டு வராங்க. தொடர்ந்து பெரிய பெரிய ஆங்கில பத்திரிகைகள் எல்லாம் அப்பட்டமான கட்டுரைகளை எழுதிட்டு வராங்க. சரி, ஆர்டிகிள் 19(1A படி அது என்ன சொல்லுது? ஆர்டிகிள் ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன். இந்த சட்டம் வந்து அதுக்கு எதிராகவே இருக்கு. சுதந்திரம் இருக்கு, இந்த நாட்டுல வந்து சுதந்திரம் இருக்கு. என்ன சுதந்திரம் இருக்கு? மீடியாவில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களோ எழுத்தாளர்களோ இடதுசாரி அமைப்பாளர்களோ அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய சட்டங்கள் மக்களுக்கு இந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்து மேல குற்றம் சாட்டலாம் அப்படிங்கன்னு இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்திலேயே குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆனா இவங்க இப்படி புதுசா ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டாங்கன்னா இவங்க இப்படி மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக பல கருத்துக்களை சொல்றாங்க. அவங்க மேல ஐடி ரைடை நடத்தி அவங்களை எப்படி ஒன்று முடக்க பார்ப்பாங்க. அதுவும் பர்சனல் விஷயம், தனிப்பட்ட பிரைவசி விஷயங்கள்லாம் எடுத்தாங்கன்னா ஒட்டுமொத்தமா முடங்கிடுவாங்க. இது வந்து ஜனநாயகத்துக்கு, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயகத்துக்கு, அடிப்பட்ட மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு எல்லாத்துக்குமே இது பேர் ஆபத்தா தான் அமையும்னு எல்லாராலுமே இது எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இந்த சட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த சட்டம் அமல்படுத்தினா நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கும்? தனிநபர் பணிகள்ல அரசாங்கம் தலையிடுவது சரியா தப்பா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.